நடிகை ரெஜினா கசாண்ட்ரா சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? இவ்வளவு கம்மியா நம்பவே முடியலையே. பிரபல நடிகை ரெஜினா கசாண்ட்ரா டிசம்பர் 13 தனது 33வது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். அவருக்கு பிரபலங்கள் பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். நடிகை ரெஜினா தமிழ், கன்னடம், தெலுங்கு என பல மொழிகளில் நடித்து வருகிறார். 9 வயதிலிருந்தே தொகுப்பாளினியாக தனது திரைப்பயணத்தை தொடங்கியவர் ரெஜினா கசாண்ட்ரா. ஒரு சில குறும்படங்களிலும் நடித்துள்ளார். பாலாஜி மோகன் இயக்கத்தில் உருவான காதலில் சொதப்புவது எப்படி என்ற குறும்படத்தில் நடித்து அனைவரின் கவனத்தையும் ஈர்த்த ரெஜினா கசாண்ட்ரா அதன் பின் பிரசன்னா லைலா நடித்த கண்ட நாள் முதல் திரைப்படத்தில் லைலாவின் தங்கையாக நடித்திருந்தார். அழகிய அசுரா, பஞ்சாமிர்தம் போன்ற திரைப்படத்தில் நடித்த இவர் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக கேடி பில்லா கில்லாடி ரங்கா படத்திற்கு பின் இவர் அனைவருக்கும் தெரியும் முகமானார். தற்போது தமிழ், தெலுங்கு, கன்னட திரைப்படங்களில் பிஸியாக நடித்து வரும் இவர் மகிழ் திருமேனி இயக்கத்தில் நடிகர் அஜித் குமார் நடித்து வரும் விடாமுயற்சி படத்தில் கமிட்டாகியுள்ளார். இப்படத்தின் படப்பிடிப்பு அஜர்பைஜானில் நடந்து வரும் நிலையில் ரெஜினா தனது அஜர்பைஜானில் நடக்கும் போட்டோவை இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்து விடாமுயற்சி படத்தில் நடிப்பதை உறுதிப்படுத்தியுள்ளார். கதாநாயகி, வில்லி என எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் மிரட்டும் ரெஜினா வித்தியாசமான கதைகளில் நடிப்பதையே பெரிதும் விரும்பக்கூடிய நடிகையாக இருக்கிறார். தற்போது ரெஜினா கசாண்ட்ராவின் கைவசம் சூர்பனகை, பிளாஷ்பேக், பார்டர், செக்ஷன் 108 ஆகிய படங்கள் வெளியீட்டுக்கு தயாராக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் அவரின் சொத்து மதிப்பு குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. கணிசமான படங்களில் நடித்து வரும் ரெஜினா ஒரு படத்திற்கு 80 லட்சத்தையே சம்பளமாக வாங்குகிறார். ரேஞ்ச் ரோவர், எவோக், மெர்சிடிஸ் போன்ற சொகுசு கார்களை வைத்து இவருக்கு 6 கோடி ரூபாய் சொத்து இருப்பதாக கூறப்படுகிறது. நன்றி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனுக்குடன் கண்டு மகிழ எங்களது we Tamil cinema சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும்.